கரெக்ஷன்ஸ் உங்களுக்கு தரும் ஒரு புதிய பார்வை. ராஜன் ஐ கேர்.
அமாவாசை அரசியலை அறிமுகப்படுத்திய அமைதிப்படை.
ஏன் அமாவாசை, நீ தான் பேசுறியா?
நாகராஜ சோழன், சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ.
லொல்லு மன்னனும் நக்கல் நாயகனும் இணைந்து அடித்த அரசியல் லூட்டி.
இந்த சாதி கருமாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரிமாருக்கு அதை கட்டிய பிடிச்சிட்டானுங்க.
30 வருடங்களை கடந்தும் ஒரு படம் பேசு பொருளாவது எப்படி?
சாமி, எத்தனை வயசு வரைக்கும் இருப்பேன்னு சொன்னேன்?
95 வயசு வரைக்கும்.
இவன் ஆயங்களையே இவனுக்கு கணிக்க தெரியல, இவன் அடுத்தவங்க ஆயங்களை கணிக்க வந்துட்டான்.
அமாவாசை கால் படுது.
அல்வா கொடுத்த அமைதிப்படை இன்று இரவு 10:30 மணிக்கு சன் நியூஸ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
தாய்லாந்து மக்களுக்கு என்னதான் ஆயிற்று? பேக்கரி சென்றால் குட்டி நீர்யானையின் உருவம், விளையாட்டு பொம்மை வாங்கச் சென்றால் அங்கும் இதே பொம்மை. எங்கும் எதிலும் இப்படி இந்த குட்டியை ஏன் கொண்டாடுகின்றனர் என்று கேட்க வைக்கிறது அந்நாட்டு மக்களின் செயல். இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. மேற்கு ஆப்பிரிக்காவின் சதுப்பு நிலங்களில் வாழும் பிக்மி நீர்யானை வகை இது. சாதாரண நீர்யானையை காட்டிலும் அளவில் மிகச் சிறியதான இந்த இனம் அருகி வரும் நிலையில் தாய்லாந்தின் கேஓ கியோ விலங்கியல் பூங்காவில் கடந்த ஜூலை மாதம் குட்டி ஒன்று பிறந்தது. மூ டெங் என பெயர் சூட்டப்பட்ட இக்குட்டி தனது செல்ல சேட்டைகளால் பார்வையாளர்களை கவர பலரும் பூங்காவுக்கு படையெடுத்து இணையத்தில் அதனை பதிவேற்றம் செய்து வருகின்றனர். 2 மாதத்திற்குள்ளாகவே மூ டெங் உலக புகழ் பெற்றுவிட்ட நிலையில் அதை போலவே கேக் செய்து உள்ளூர் மக்கள் மகிழ்ந்து வருகின்றனர். 10 நாட்களில் 2.5 லட்சம் அளவிற்கு குட்டி நீர் யானை வடிவிலான கேக்குகள் விற்று தீர்ந்துள்ளன. 3D printer பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட மூ டெங் உருவ பொம்மையும் ஒரே வாரத்தில் 4 லட்சத்திற்கு விற்பனையாகியுள்ளதாம்.
ஆல்ப்ஸ் மலையின் சிகரத்தில், அழகிய ரைன் நதி ஓரத்தில், மாலை பொழுதின் சாரத்தில் மயங்கித் திரிவோம் பறவைகள் போல்.
பனிமலைகள் சூழ்ந்த சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலை இக்கால திரைப்படங்களுக்கு மட்டுமல்ல, அக்கால திரைப்படங்களுக்கும் கூட சொர்க்க பூமிதான். பலாயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருகாமல் அப்படியே இருக்கும் பனிப்பாறைகள் வெள்ளை உலகுக்கு பார்வையாளர்களை அழைத்துச் செல்லும். இதற்காகவே சுற்றுலா பயணிகள் படையெடுக்கும் இந்த நாடு காலநிலை மாற்றத்தால் தனது அடையாளமான பனிப்பாறைகளை இழந்து வருகிறது.
உலக வெப்பமயமாதலால் அண்மை காலமாகவே ஆல்ப்ஸ் மலையின் பனிப்பாறைகள் வேகமாக உருகி வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு குளிர்காலத்தில் வழக்கத்தை விட அதிகம் பனி பொழிந்து பனிப்பாறை நிபுணர்களை திக்குமுக்காட வைத்து விட்டது. பனிப்பாறை இழப்பை இது சரி செய்யும் என நிபுணர்கள் ஆசையாக காத்து கொண்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு கோடைக்காலம் ஐரோப்பிய நாடுகளை தத்தூரி அடுப்பு போல அனல் கக்க வைத்து விட்டது. இதில் சராசரி அளவை விட அதிகமாக இந்த ஆண்டு எலக்ட்ரிக்ஸ் உள்ளிட்ட பனிப்பாறைகளை உருக வைத்திருக்கிறதா. இந்த ஆண்டு மொத்த பனிப்பாறைகளில் 2.5% அளவுக்கு இழந்திருக்கிறது சுவிட்சர்லாந்து.
மொத்தமே 24 கிலோமீட்டர் நீளம், 12 கிலோமீட்டர் அகலமுள்ள மக்கள் அதிகம் வசிக்காத சின்னஞ்சிறு தீவு ஈஸ்டர். ஆனால் அது தனக்குள் வைத்திருக்கும் வியப்புகள் ஏராளம். சிலி நாட்டுக்கு சொந்தமான இத்தீவில் சுமார் 80 டன் எடை கொண்ட ஒற்றை கல்லால் ஆன மோவாய் எனப்படும் ராட்சத சிலை உருவங்கள் காண்போரை வியப்பில் ஆழ்த்துகின்றன. ஒன்றல்ல ரெண்டல்ல, இது போன்ற ராட்சத உருவங்கள் சுமார் 1000 இருக்கின்றன. சின்னஞ்சிறு தீவில் இவ்வளவு பெரிய கற்களை கொண்டு எப்படி சிலை வடிக்கப்பட்டது என்பது இன்றும் புரியாத புதிர்தான். கிபி 1250 முதல் 1500 வரையிலான காலகட்டத்தில் ரப்பா நுய் மக்கள் இச்சிலைகளை வடித்ததாக கருதப்படுகிறது. இவற்றை உலக பாரம்பரிய தலங்களுள் ஒன்றாக யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது. கடந்த கால கலைப்படைப்பை ஒரு பக்கம் ரசித்துக் கொண்டே நேற்று தென்பட்ட சூரிய கிரகணத்தை காண ஈஸ்டர் தீவில் மக்கள் குவிந்தனர். ஆட்டம் பாட்டம் நடனங்களுடன் இந்த வானியல் நிகழ்வை சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்தனர். தனித்துவமான கண்ணாடியை அணிந்து கொண்டு சூரிய கிரகணத்தை பார்த்து ரசித்த சிலர் அங்குள்ள கற்களில் மோவாய் சிலையை போல செய்தும் மகிழ்ந்தனர்.
கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது என்றாலே கிறிஸ்துமஸ் தாத்தாவும் பரிசு பொருளும் தானே சுட்டிகளுக்கு நினைவுக்கு வரும். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு லண்டனில் உள்ள உலகின் மிக பழைய பொம்மை கடையான ஹாம்லேஸில் விதவிதமான பொம்மைகள் விற்பனைக்கு வந்துள்ளன. 1970இல் தொடங்கப்பட்ட இக்கடை இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு விற்பனைக்கு வரவுள்ள 10 பொம்மைகளை அறிமுகம் செய்திருக்கிறது. திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் வரும் கதாபாத்திரங்களை மையப்படுத்தியும் பல பொம்மைகள் விற்பனைக்கு வந்திருக்கின்றன.
அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையில் குறைந்த விலையிலிருந்து அதிக விலை வரை பொம்மைகள் அறிமுகமாகி இருக்கின்றன. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் திரைப்படங்களில் வரும் பம்பிள் பீ, புதுவிதமான லெகோ பொம்மைகள், பூமராங் போல தூக்கி வீசினால் மீண்டும் நம் கைகளுக்கே வரும் பொம்மை விமானம் என விதவிதமாக அறிமுகமாகி இருக்கின்றன. பாடும் மோனா பொம்மை 3500 ரூபாய்க்கும் டிரான்ஸ்ஃபார்மர் பம்பிள் பீ 9000 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றன. பொம்மைகளை கண்டு சிறுவர்கள் இப்போதே குதூகலிக்கின்றனர்.
அமாவாசை அரசியலை அறிமுகப்படுத்திய அமைதிப்படை.
ஏன் அமாவாசை நீ தான் பேசுறியா?
நாகராஜ சோழன், சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ.
லொல்லு மன்னனும் நக்கல் நாயகனும் இணைந்து அடித்த அரசியல் லூட்டி.
இந்த சாதி கருமாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரிமாருக்கு அதை கட்டிய புடிச்சிட்டானுங்க.
30 வருடங்களை கடந்தும் ஒரு படம் பேசு பொருளாவது எப்படி?
சாமி, எத்தனை வயசு வரைக்கும் இருப்பேன்னு சொன்னேன்?
95 வயசு வரைக்கும்.
இவன் ஆயங்களையே இவனுக்கு கணிக்க தெரியல, இவன் அடுத்தவங்க ஆயங்களை கணிக்க வந்துட்டான்.
அமாவாசை கால் படுது.
அல்வா கொடுத்த அமைதிப்படை இன்று இரவு 10:30 மணிக்கு சன் நியூஸ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.